அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் யமலோகத்துக்கு தான் பயணம் பண்ண போறோம். வாங்க பயணிக்கலாம். வழக்கம் போல் மனிதர்களுடைய உயிரை எடுக்கும் பணியில் பிஸியாக இருந்து கொண்டிருந்தார் யமதர்மராஜா. அவருடைய தூதுவர்கள் எல்லாம் வரிசையாக வந்து அவரவர் செய்த மனித உயிரை எடுக்கும் வேலைகளை பட்டியலிட்டு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். வரிசையாக வந்த தூதுவர்களில் ஒரே ஒருவன் தயங்கியபடியே யமதர்மராஜா முன்பு வந்து நின்றான். தூதுவனே, ஏன் தயங்கிக் கொண்டு நிற்கின்றாய்? நான் ஒப்படைத்த வேலையை மிக சரியாக செய்து விட்டாய் அல்லவா அப்படின்னு கேட்டாராம் யமன். அந்த தூதுவன் தயங்கியபடியே உண்மையை சொல்கிறான். பிரபு, இன்று தாங்கள் உத்தரவிட்ட வேலையை என்னால் செய்ய முடியவில்லை. நீங்கள் உயிரை எடுத்து வருமாறு அனுப்பிய பெண்ணுக்கு இப்போதுதான் குழந்தை பிறந்துள்ளது. ஏற்கனவே அந்த குழந்தை அதனுடைய தந்தையை இழந்து விட்டது. இப்போது அதன் அம்மாவையும் இழந்து விட்டால் அந்த குழந்தை யாரும் இல்லாத அனாதையாகிவிடுமே. அதனால் அந்த பெண்ணின் உயிரை என்னால் எடுக்க முடியவில்லை. அதற்காக என்னை மன்னியுங்கள் அப்படின்னு சொல்றான் அந்த யம தூதுவன். யம தூதுவன் இப்படி சொன்னதும் யமதர்ம ராஜாவுக்கு கடுமையான கோபம் வந்துடுச்சு. அந்த மனிதர்களுக்குத்தான் ஆசாபாசங்கள் இருக்கிறதுன்னா அந்த குணம் உனக்கு மட்டும் இங்கே எப்படி வந்ததுன்னு தெரியல. இறைவனிட்ட கட்டளையை நீ மீறிவிட்டாய். அதற்கு தக்க தண்டனையை நீ அனுபவித்தே ஆக வேண்டும். கடமையை செய்ய தவறிய உனக்கு இப்போதே சாபம் தருகிறேன். பூலோகத்தில் எல்லோரும் வெறுத்து ஒதுக்கக்கூடிய உருவத்தில் நீ மனிதனாக பிறக்க இப்போதே சபிக்கிறேன். நீ அங்கே ஒரு மனிதனாக பதினைந்து ஆண்டுகள் வாழ்ந்து இறைவனின் தேவ ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் காரணமில்லாமல் பூலோகத்தில் இறைவனால் எதுவும் நடத்தப்படுவதில்லை என்பதை நீ புரிந்து கொள்வாய் என்று கோபம் கொப்பளிக்க பேசி அந்த தூதுவனுக்கு சாபம் கொடுத்தாராம் யமதர்மராஜா. அவர் இப்படி சபித்ததும் கலங்கி போய் நின்றானாம் அந்த தூதுவன். பிரபு, நான் செய்தது தவறுதான், அறியாமல் செய்துவிட்டேன். பதினைந்து ஆண்டுகள் பூலோகத்தில் மனிதனாக வாழ சபித்து விட்டீர்கள். எனக்கு எப்போது சாப விமோசனம் கிடைக்கும்? நான் மீண்டும் எப்போது யமலோகம் திரும்புவேன்? அதையும் சொல்லிவிடுங்கள் அப்படின்னு கேட்கிறாப்ல. தூதுவனே, நீ பூலோகத்தில் வாழும்போது எப்போது தேவ ரகசியத்தை முழுமையாக தெரிந்து கொள்கிறாயோ அதன் பிறகு மறுபடியும் யமலோகம் வந்து சேர்வாய். உடனே அந்த தூதுவன், தேவ ரகசியத்தை நான் தெரிந்து கொண்டேன் என்பதை எப்படி அறிவது அப்படின்னு கேட்கிறான். அதற்கு யமன், மனிதர்கள் வெறுத்து ஒதுக்கக்கூடிய கருப்பு நிறத்தில் பூலோகத்தில் பதினைந்து ஆண்டுகள் வாழப்போகும் உன்னுடைய உடல் நீ எப்போது தேவ ரகசியத்தை அறிந்து கொள்ள ஆரம்பிக்கின்றாயோ அப்போது முதல் பொன்னிறமாக மாற ஆரம்பிக்கும். உடல் முழுவதும் பொன்னிறமாக மாறிவிட்டால் நீ அந்த தேவ ரகசியத்தை அறிந்து கொண்டு விட்டாய் என்று உணர்ந்து கொள்ளலாம். நீ மறுபடியும் எமலோகம் வந்து சேர்வாய் என்று கூறிய யமன், தேவ ரகசியத்தை தெரிந்து கொள்ளும் வரை நீ யார் என்கிற ரகசியத்தை பூலோகத்தில் எவரிடமும் கூறக்கூடாது.
மறுபடியும் எமலோகம் திரும்பும் போது அதை தெரிவித்தால் போதும், போய் வா என்று கூறினாராம். யமதர்மனின் சாபப்படி அந்த யம தூதுவன் அண்டங்காக்கா போன்று அடர் கருப்பு நிற உருவம் கொண்டவனாக பூலோகத்தில் வந்து விழுந்தான். அவனை பார்த்த மனிதர்கள் அனைவரும் அவனை வெறுத்து ஒதுக்கினார்கள். அவனை பார்த்த சிலர், இந்த பாவி என்ன பாவம் செய்தானோ அவனுக்கு இப்படி ஒரு தண்டனையை அந்த இறைவன் கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவனை கடந்து போறாங்க. யம தூதுவனை பார்த்து எல்லோருமே முகம் சுளித்தபடி போய்க் கொண்டிருக்க ஒரே ஒருத்தர் மட்டும் அவனை பக்கத்துல வந்து கூர்ந்து கவனிச்சாரு. யமதர்மனின் சாபப்படி அந்த யம தூதுவன் அண்டங்காக்கா போன்று அடர் கருப்பு நிற உருவம் கொண்டவனாக டெய்லரான ராமையா. ஆள் அண்டங்கக்கா மாதிரி கருப்பா இருந்தாலும் வாட்ட சாட்டமா தான் இருக்கான். இவனை நம்மோட கூட்டு போனா வெறும் சாப்பாடு மட்டும் போட்டு தேவையான வேலைகளை வாங்கிக்கலாம் அப்படின்னு மனசுக்குள்ள கணக்கு போட்டவரு, தம்பி, என்னோட பெயர் ராமையா, நான் இந்த ஊர் டெய்லர், சின்னதா கடை வச்சிருக்கேன். என்னோட அசிஸ்டன்ட் வேலைக்கு நல்ல பையனா தேடிட்டு இருந்தேன். நீ அந்த வேலைக்கு சரிப்பட்டு வருவேன்னு நினைக்கிறேன். என்னோட நீ வந்தா தங்க இடம் தந்து சாப்பாடும் போடுறேன், புது ஆடையும் அப்பப்போ எடுத்து தரேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே தூதுவனும் சரின்னு சொல்லி டெய்லரான ராமையாவோட போறான். யம தூதுவனை அழைச்சுக்கிட்டு நேரா வீட்டுக்கு போனாரா ராமையா. தன் கணவரோட அண்டங்காக்கா கலர்ல ஒருத்தர் நடந்து வர்றதை பார்த்து மிரண்டு போயிட்டாங்களா அவங்களோட மனைவி. இனிமே இவன் தான் என்னுடைய அசிஸ்டன்ட், இனி சமைக்கும் போது இவனுக்கும் சேர்த்து சாப்பாடாக்கி வை, சாப்பாட்டை ஒரு ஓரமா வச்சா போதும், நானே அவனுக்கு எடுத்து கொடுத்துட்றேன், மத்தபடி அவனை திட்டி வீட்டை விட்டு விரட்டிடாத, இப்படி ஒரு ஆள் நமக்கு வேலைக்கு கிடைக்கவே மாட்டான் அப்படின்னு மனைவி கிட்ட விளக்கமா சொன்னாரா ராமையா. அதான பார்த்தேன், எச்சி கையால காக்கா கூட விரட்ட மாட்டாரு இந்த ஆளு, அதனாலதான் எங்கேயோ இருந்து இந்த ஆளை ஓசிக்கு பிடிச்சிட்டு வந்திருக்காரு அப்படின்னு கணவனை பற்றி மனசுக்குள்ள நினைச்சவங்க அவரை கோபமா ஒரு பார்வை பார்த்துட்டு வீட்டுக்குள்ள போயிட்டாங்களாம். அவங்களோட பார்வையே ராமையாவோட கன்னத்துல பலார்னு அரைஞ்சது மாதிரி இருந்தது. உடனே தூதுவன் கிட்ட சொல்றாப்ல, எந்த காரணத்து கொண்டும் அவ சொல்லாம வீட்டுக்குள்ள போயிடாத, அப்புறம் கத்த ஆரம்பிச்சிடுவா, எனக்கு அது பழகி போச்சு, கொஞ்ச நாள்ல உனக்கும் அது பழகிடும்னு அந்த யம தூதுவனுக்கு தன்னுடைய வீட்டு பாடத்தை எடுத்தாராம். அவனும் அமைதியா அதை கேட்டுக்கிட்டே இருந்தான். ராமையோட வீட்டுல ஒரு ஓரமா இருந்த சின்ன அறையில யம தூதுவன் தங்கிக்கிட்டான். பகல்ல ஊருக்குள்ள இருந்த அவருடைய கடைக்கு வந்துடுவான். ஆரம்பத்துல தனக்கு உதவியாக அவனை வச்சுக்கிட்ட ராமையா நாட்கள் செல்ல செல்ல ஆடைகள் தைக்கிறது எப்படின்னு அவனுக்கு கற்றுக் கொடுத்தாராம். அவனும் ஆடையை அழகா தைக்க கத்துக்கிட்டான். இப்படியே பத்து ஆண்டுகள் வேகமா ஓடி போச்சு. ஒரு நாள் ஒரு நாள் ராமையாவோட சாப்பிட அவரோட வீட்டுக்கு போனானா இந்த யம தூதுவன். வழக்கமா அவன் வந்தா விலகி ஒதுங்கிக்கிற ராமையாவோட மனைவி உலக அதிசயமா, தம்பி சாப்பிடவா அப்படின்னு அன்போட அழைச்சாங்களாம். அவங்க இப்படி சொன்னதும் பூலோகத்துல முதல் முறையா லேசா சிரிச்சாராம் அந்த யம தூதுவன்.
அப்போ அவரோட உடல்ல திடீர்னு லேசான பொன்னிற மினுமினுப்பு ஏற்பட்டுச்சு. தனக்கு தேவ ரகசியம் புரிய ஆரம்பித்து விட்டது அப்படின்றத உணர்ந்துகிட்டாராம். ராமையாவோட வீட்டுல சாப்பிட்டு முடிச்சதும் மறுபடியும் கடைக்கு போயிட்டானா அந்த யமதூதுவன். கடையில துணியை தைக்கிற வேலையில ஈடுபட்டான். அப்போ அந்த கடை முன்னாடி அந்த ஊரை சேர்ந்த எழுபது வயது தாண்டிய பெரிய பணக்காரர் ஒருத்தரை கார்ல வந்து இறங்கினாரு. சபாரி சட்டை தைக்கிறதுக்கான துணியை கொண்டு வந்த அந்த பணக்காரர் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு தாங்குற மாதிரி நல்ல சபாரி சட்டையா தச்சு கொடுப்பா அப்படின்னு ராமையா கிட்ட சொல்றாரு. சபாரி சட்டை தைக்கிறதுக்கான அளவுகளை கொடுத்துட்டு இன்னும் அஞ்சு நாட்கள்ல சட்டைய வாங்க திரும்பவும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். அந்த பணக்காரர் போனதும் மறுபடியும் சிரிச்சானா அந்த யமதூதுவன். அப்ப அவனோட உடல் திரும்பவும் இன்னும் கூடுதலா பொன்னிறத்துல மினுமினுத்தது. இத பக்கத்துல இருந்த ராமையா கவனிக்கவே இல்ல. தம்பி, இப்போ வந்துட்டு போனாரே, இவர் இந்த ஊர்ல பெரிய பணக்காரரு, அவருக்குன்னு சபாரி சட்டை தைக்க துணியை கொடுத்துட்டு போறாரு. இந்த வேலையை நான் உன்கிட்ட தர்றேன், அவரோட அளவுகளை வச்சு அழகான சபாரி சட்டை தச்சு வை, அஞ்சு நாளைக்குள்ள நீ சட்டையை தச்சு கொடுக்கணும், இப்பவே அதுக்கான வேலையை ஆரம்பிச்சிடு அப்படின்னு யம தூதுவன் கிட்ட சொன்னாராம் ராமையா. சரின்னு சொன்னவன் மூணாவது முறையா லேசா சிரிக்கிறான். அப்போ அவனோட உடல் மறுபடியும் பொன்னிறத்துல மினுமினுத்தது. அவனோட அண்டங்காக்கா கலரும் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்குது. தினமும் யம தூதுவனை பார்க்கிற டெய்லருக்கு அவனோட உடல்ல நிகழ்ந்த இந்த மாற்றங்கள் உடனடியா தெரியல. என்ன ஆச்சுன்னா, சபாரி சட்டை தைக்க சொன்னார் இல்லையா, அந்த சட்டையை அப்படியே ஓரமா வச்சுட்டான். சபாரி சட்டை தைக்கிறதுக்கான வேலையை ஆரம்பிக்கவே இல்ல. ஐந்தாம் நாள் காலையும் வந்துருச்சு. ஐந்தாம் நாள் காலையில என்ன நடக்குதுன்னா, அந்த பணக்காரர் கொடுத்தாரு இல்லையா சபாரி சட்டை, அத அந்த தைக்க கொடுத்த துணியில ஒரு தலையணை உரையும் பெரிய மெத்தை உரையும் அவசர அவசரமா தச்சு வச்சானா. இத பார்த்த ராமையாவுக்கு பெரும் அதிர்ச்சி. சபாரி சட்டை தைக்க சொன்னா என்னடா தச்சு வச்சிருக்க, அந்த பணக்காரர் இன்னைக்கு இங்க வருவாரே, அவருக்கு நான் என்ன பதில் சொல்வேன், ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னு யமதூதுவனை ராமையா அதட்டிட்டு இருந்தப்போ அந்த பணக்காரரோட கார் அங்க வந்து நின்னுச்சு. கார்ல இருந்து பணக்காரரோட டிரைவர் ஓடி வராரு. சபாரி சட்டை தைக்க ஐயா துணி கொடுத்திருந்தாருல, அதுல சபாரி சட்டை தைக்க வேணாம் அப்படின்னு சொன்னான். ராமையாவுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் அப்படின்னு அவன்கிட்டயே கேட்டாராம். இன்னைக்கு காலையில ஐயா திடீர்னு இறந்து போயிட்டாரு, அவருக்கு சவாரி தைக்கிறதுக்கு பதிலா ஒரு தலையணை உரையும் மெத்தை உரையும் உடனே தச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னானா அந்த டிரைவர். உடனே யமதூதுவன் என்ன பண்ணாரு, தான் தச்சு வச்சிருந்த மெத்தை உரையும் தலையணை உரையும் அந்த டிரைவர் கிட்ட எடுத்து கொடுத்தாராம். ராமையாவுக்கு ஒரே ஆச்சரியம். அவர் செத்து போவாருன்னு தெரிஞ்சுதான் இவன் இப்படி தலையணை உரையும் மெத்தை உரையும் தச்சானா, இல்ல இவன் அப்படி தப்பா தச்சதும் அவர் இறந்து போனதும் யதார்த்தமா நடந்துச்சா அப்படின்னு ராமையாவுக்கு ஒரே குழப்பம். ஆனாலும் அதை வெளியில காட்டிக்காமலே இருந்தாரு. வருடங்கள் வேகமா ஓட ஆரம்பிச்சது. யமதூதுவன் பூலோகம் வந்து பதினைந்து வருடமும் ஆயிடுச்சு. அப்போ ஒரு நாள் ராமையாவோட கடைக்கு ஒரு பணக்கார வீட்டு பெண்மணி தன்னுடைய இரண்டு மகன்களை அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. ராமையாவை பார்த்த அந்த பெண், என்னோட பிள்ளைகளுக்கு புது ஆடை தைக்கணும், அவங்களுக்கு அளவெடுத்து நல்ல ஆடைகளை தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த பெண்மணி. அந்த பெண்மணியோட இரண்டு குழந்தைகள்ல ஒரு குழந்தையை ஆச்சரியமா பார்த்தானாம் யமதூதுவன். அவனுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு.
பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு குழந்தைக்காக அதனுடைய தாயின் உயிரை எடுக்காம வந்தானே, அதே குழந்தை தாங்க அது. அந்த பணக்கார பெண்மணி தனது பிள்ளைகளுக்கு புது ஆடைகள் தைக்க அளவு கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் யமதூதுவன் நான்காவது முறையா சிரிச்சானா. அப்போ அவனோட உடல் முழுவதுமா பொன்னிறமா மாறிடுச்சு. எமலோகம் போக வேண்டிய நேரம் நெருங்கி விட்டதை உணர்ந்துகிட்டானாம் அந்த தூதுவன். பிள்ளைகளுக்கு புது ஆடைகள் தைக்க அளவு கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் யமதூதுவன் அண்டங்காக்கா நேரத்துல இருந்தவன் இப்போ பொன்னிறமா மினுமினுத்ததை பார்த்த ராமையா கொஞ்சம் இல்ல நிறையவே மிரண்டு போயிட்டாரு. தம்பி, உண்மையிலே நீ யாரு? நீ இந்த பூலோகத்தை சேர்ந்தவனா இல்ல தேவலோகத்தை சேர்ந்தவனா? மறைக்காம உண்மையை சொல் அப்படின்னு யமதூதுவனை பார்த்து கேட்கிறாரு. அதற்கு அவன் நடந்த எல்லா உண்மைகளையும் அப்படியே சொன்னானா. இந்த பதினைந்து வருட பூலோக வாழ்க்கையில இப்போ அந்த தேவ ரகசியத்தை அறிந்து விட்டேன். அதனால்தான் என்னுடைய உடல் இப்படி பொன்னிறமாக மாறிடுச்சு. நான் எமலோகம் போகக்கூடிய நேரமும் வந்துடுச்சு. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லோருமே வெறுத்து ஒதுக்கிய நிலையில என்னை ஆதரித்த உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டானாம் அந்த யமதூதுவன். அவன்கிட்ட நான் ஒண்ணு கேட்பேன், என்கிட்ட அதை சொல்லுவியா அப்படின்னு பணிவா கேட்டாராம் ராமையா. எனக்கு உணவிட்டு காப்பாற்றியவர் நீங்கள், தாராளமா கேளுங்க சொல்றேன் அப்படின்னு சொன்னானா யமதூதுவன். தேவ ரகசியத்தை தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொன்னியே, அது என்ன ரகசியம், என்கிட்ட அதை நீ சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாராம். முதல் நாள் உங்கள் மனைவி என்னை கோபத்தில் முறைத்து பார்த்தாள் அல்லவா, அப்போ அவள் முகத்தில் தரித்திர தேவியை பார்த்தேன். நாட்கள் செல்ல செல்ல அவளுடைய மனம் மாறியது. ஒரு நாள் என்னை சாப்பிடவா என்று அவள் அன்போடு கூப்பிட்ட போது அவள் முகத்தில் அன்னை மகாலட்சுமியை பார்த்தேன். அப்போது இந்த உலகத்தில் ஒருவன் பணக்காரனாக இருப்பதற்கும் ஏழையாக இருப்பதற்கும் அவனுடைய எண்ணங்கள் தான் காரணம் என்று தெரிந்து கொண்டேன். இது போய்விட்டு அது வருவதற்கு பத்து நிமிடம்தான் தேவை என்றும் புரிந்து கொண்டேன். இதுதான் முதல் தேவ ரகசியம். நான்கு நாட்களில் சாக போகிற பணக்காரர் ஒருத்தர் இன்னும் பத்து பதினஞ்சு வருடம் தான் உயிரோடு இருக்க போவதா நினைச்சுக்கிட்டு நல்லா உழைக்கிற மாதிரி சபாரி சட்டை தை அப்படின்னு சொன்னாரே, எனக்கு தெரியும் அவர் சாக போறாருன்னு. அதனாலதான் நான் சபாரி சட்டை தைக்கவே இல்லை. அவர் இறந்த அந்த நேரத்தில் துணியை கிழித்து தலையணை உரையும் மெத்தை உரையையும் தைத்தேன். இந்த பூலோக மனிதர்கள் இந்த உலகத்தில் ஏதோ நூறு வருஷம் இருநூறு வருஷம் வாழப்போவதாக நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. மரணம் எப்போ வேணும்னாலும் வரலாம். நேற்று இருந்தவன் இன்று இல்லை, இன்று இருப்பவன் நாளை இல்லை. அதுதான் இந்த கலியுகத்தின் யதார்த்தமான உண்மை. இதுவே தெரியாமல் ஒவ்வொருவரும் நான் மட்டும் ரொம்ப வருஷம் இருப்பேனோ, மற்றவன் தான் செத்துக்கிட்டு இருக்கானு நினைக்கிறாங்க. இதுதான் ரெண்டாவது தேவ ரகசியம். சமீபத்தில் ஒரு பணக்கார பெண்மணி தன்னுடைய பிள்ளைகளுடன் ஆடை தைக்க வந்தார் இல்லையா, அவருடன் வந்த இரு குழந்தைகளில் ஒரு குழந்தைதான் இதன் தாய் இறந்துவிட்டால் யார் பார்த்துக் கொள்வார்கள் என்று நான் நினைத்த குழந்தை. அந்த குழந்தையின் நிஜமான தாய் ஓர் ஏழை. அவள் இறந்துவிட்டால் கூட இந்த குழந்தையை நன்றாக பார்த்துக் கொள்வதற்கு ஒரு பணக்கார அன்பான அம்மாவை இறைவன் தயாராக வைத்திருக்கிறான். உயிரை எடுத்து வரும் தொழில் செய்யும் யமதூதுவனான எனக்கே அடுத்தவர்களை பார்த்து பரிதாபப்படக்கூடிய குணம் இருக்கிற போது உயிர்களை படைத்து பாதுகாக்கின்ற இறைவனுக்கு அந்த குணம் இருக்காதா என்ன? ஒரு உயிரை இந்த பூமியிலிருந்து எடுக்கும் போது அதற்கென்று ஒரு மாற்று வழியை வைத்துக் கொண்டுதான் அந்த உயிரை இறைவன் எடுப்பான். இது எனக்கு தெரிந்த போது மூன்றாவது தேவ ரகசியம் புரிந்தது. இந்த தேவ ரகசியங்கள் பற்றி சுருக்கமாக கூற வேண்டும் என்றால் எல்லாவற்றையுமே அந்த கடவுள் காரண காரியங்களோடு நடத்துகிறார். அதாவது ஒருவன் ஏழையாக இருப்பதும் பணக்காரனாக இருப்பதும் அவனுடைய எண்ணங்களாலேயே நிகழ்கிறது. இரண்டாவது, எது நடந்தாலும் அதற்கான ஒரு மாற்று வழியை இறைவன் நிச்சயம் வைத்திருப்பார். அறியாமை காரணமாக இந்த மனிதர்களால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. மூன்றாவது, எந்த நேரத்திலும் மரணம் வரலாம். இது தெரியாமல் பல மனிதர்கள் ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த அஞ்ஞானம் தான் உலகில் துக்கங்களுக்கெல்லாம் காரணம். இவைதான் அந்த மூன்று தேவ ரகசியங்கள். இந்த தேவ ரகசியங்களை அறிந்து கொள்ளாமல் ஆசா பாசங்களுக்கு இடம் கொடுக்க நேர்ந்ததால் தான் நான் பூமியில் வந்து வாழ நேர்ந்தது. இப்போது இறைவனின் திருவுள்ளத்தை புரிந்து உணர்ந்து கொண்டேன். நான் வருகிறேன். என்னை உணவிட்டு ஆதரித்த நீங்களும் உங்கள் மனைவியோடு நன்றாக வாழ வேண்டும் என்று ராமையாவை வாழ்த்திவிட்டு எமலோகம் சென்றானா அந்த யமதூதுவன். இங்கே நடக்கின்ற எல்லா செயல்களுக்கும் ஒரு காரண காரியம் இருக்கிறது சொந்தங்களே. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இறைவன் ஒவ்வொரு செயலையும் நடத்துகிறான். இறைவன் ஏற்கனவே நடத்த எண்ணிய செயலை செய்வதற்காகத்தான் நாம் இந்த உலகில் பிறப்பெடுத்துள்ளோம். இது உலக நியதி. நம்மால் எதுவும் நிகழாது. இறைவன் திட்டமிட்டபடியே எல்லா செயலும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாலே போதும். நான் என்ற தலைக்கணம் எப்போதுமே நம் தலையில் ஏறாதுன்னு சொல்லி இந்த வீடியோ நான் இனிதே நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக கதைகளுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.